ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கார் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வர வார்னிங் சிம்பிள்ஸ் பற்றி. ஸோ பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வார்னிங் லைட்டு. இது வந்து எதனாலனா lack of power from the engine சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா can be due to fault in the sensors. சென்சாரில் ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் இந்த இஷ்யூஸ் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேக் ஃப்ளூயிட். இது வந்து ஹேண்ட் பிரேக் எங்கேஜ் ஆகியிருந்தாலும் வரலாம், இல்லை பிரேக் ஃப்ளூயிட் லோவாக இருந்தாலும் இந்த சிம்பிள் பாசிபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா power steering. Power steering issues வந்து இந்த இது வந்துச்சுன்னா இஷ்யூஸ் வரலாம். ஸோ வந்து பவர் ஸ்டீரிங் வந்து ஹார்டனாக ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் நம்மளுக்கு ஸ்டீரிங். இது வந்து டீசல் பர்டிகுலேட் ஃபில்டர். இது வந்து எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அந்த BS6 emission நார்ம்ஸ்க்காக இதெல்லாம் வந்து வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு எமிஷனை கம்மி பண்ணும். பட் இது ரிலேட்டடாக இஷ்யூஸ் வந்ததுன்னா நம்மளுக்கு எப்படியும் ஒரு 50,000லேருந்து 1 லேக் வரைக்கும் செலவு வைக்கும். கூலண்ட் வார்னிங். இது எதுக்காக வருதுன்னா இன்ஜின் ஹீட் ஆனால் வரலாம், அண்ட் கூலண்ட் லெவல் கம்மியாக இருந்தாலும் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பேட்டரி சார்ஜ் வார்னிங் எதுக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா maybe due to sensor issues or due to weak battery. Tyre pressure monitoring system. இது வந்து எதுக்குன்னா ஃப்ளாட் டயர்ஸ் இல்லைன்னா டயரில் ப்ரெஷர் கம்மியாக இருந்ததுன்னா இந்த சிம்பிள் அப்பியர் ஆகும். ஆயில் வார்னிங் எதுக்குன்னா ஆயில் அதிகமாக இருந்தாலும் இந்த வார்னிங் வரும், லோவாக இருந்தாலும் வார்னிங் வரும். ஸோ சீக்கிரமாக நம்ம அதை அட்ரஸ் பண்ணணும். ஏபிஎஸ் லேம்ப் எதனால் எரியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபால்ட் ஆயிருந்தால் ஏபிஎஸ் லேம்ப் எரியதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஃபால்ட்டுன்னு தான் இல்லை, ஃபார் எக்ஸாம்பிள் ரேட் பைட் ஆனால் கூட ஏபிஎஸ் ஏர் பேக் இந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் எரியதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பவர் ட்ரெயின் மால் ஃபங்க்ஷன். ஸோ உங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் இஷ்யூஸ் இந்த மாதிரி இதெல்லாம் வரும்போது இந்த சிம்பிள்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல். இது எதுக்காக வருதுன்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஒர்க் ஆகலைன்னா வரும். அண்டு இது வரும்போது ஏபிஎஸும் சேர்ந்தே பிளிங்க் ஆகும். இது ஜஸ்ட்டு இப்போ ஆல் வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ்லாம் நம்ம ஆல் வீல் டிரைவ் ஆக்டிவேட் பண்ணோன்னா இந்த சிம்பிள் வரும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், it's low fuel warning. So இது லோ ஃபியூலாக இருந்தாலும் வரலாம், இல்லைனா இது மால் ஃபங்க்ஷன் ஆனாலும் டிஸ்பிளே ஆகும். மால் ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா தயவு செஞ்சு நம்ம சீக்கிரமாக பார்த்துடணும் இதை. இது சீட் பெல்ட் வார்னிங். இப்போ இருக்க மாடர்ன் கார்ஸில் உங்களுக்கே தெரியும், பின்னாடி கூட சீட் பெல்ட் வார்னிங் வரும் யாரும் சீட் பெல்ட் போடலைன்னா. So 5 of them, 5 passengers இருக்காங்கன்னா 5 பேசஞ்சர்ஸ் சீட் பெல்ட் போடுற மாதிரி வார்னிங் வந்துருச்சு இப்போல்லாம். இது வந்து ஃபால்ட்டி ஏர் பேக்கான சிம்பிள். ஒன்று, இது வந்து டீஃப்ளேட் ஆகாது. அப்படி டீஃப்ளேட் ஆனாலும் நம்மளுக்கு சீரியஸ் எஃபெக்ட்ஸ், இன்ஜுரிஸ் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த வார்னிங் வந்தது உடனே அட்ரஸ் பண்ணணும். இது வந்து ஓப்பன் டோர் இண்டிகேட்டர். ஸோ எந்த டோர் ஓப்பனில் இருக்குது, பூட் டோரா, இல்லை சைட் டோர்ஸா, இல்லை பேசஞ்சர் டோர்ஸா, இல்லைன்னா பேனட் ஓப்பனில் இருக்கா, எல்லாமே அது டிஸ்பிளே ஆகும். So just a warning, that's it. இது வந்து க்ரூஸ் கண்ட்ரோல். க்ரூஸ் கண்ட்ரோல் சுவிட்சை நம்ம ஆன் பண்ணதும் இந்த சிம்பிள் இண்டிகேட் ஆகும். இது வந்து ஃபாக் லேம்ப் ஆனாக இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணும். Thanks.